அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாம் நீயத்து வைத்தால் அல்லாஹ் தாலா மறுக்காமல் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு குட்டி திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், எனக்கு மூணு நாளைக்குள்ளே நடக்கணும், மூணு நாளைக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கணும், கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கிரணும், ஒரு திருமண பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு, இந்த மூணு நாளைக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கணும், இந்த மாதிரி வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு குட்டி திக்கரை மூணு நாள் நியத்து வைங்க. இந்த திக்ரினுடைய வல்லமை எப்படிப்பட்டது அப்படின்னா அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அந்த அளவு ஒரு வல்லமை மிகுந்த வார்த்தை. நம்ம ஒரு பெரிய அமல் செஞ்சு விடிய விடிய தொழுது நிறைய திக்ரு செஞ்சு தான் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாவை கேட்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரே ஒரு குட்டி வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, அதை ஒரு முறை சொன்னால் கூட சொல்கிற முறைப்படி சொல்ல வேண்டிய வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமக்கு உடனுக்குடன் பதில் தருவான். அப்படி நம்ம சில குட்டி திக்ருகளை அல்லாஹ் தாலாவை நம்முடைய துவாவிற்கு செவி சாய்க்க வைக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு குட்டி திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, எங்களால் பெரிய அமல் செய்ய முடியல. இன்னும் வயதானவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எங்களால் பெரிய அமல் செய்ய முடியலம்மா, சின்ன அமல் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் செய்வோம், எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, நிம்மதி இல்லை, குடும்பத்துக்குள்ளே ஒரே தகராறு ஏற்பட்டுருக்கு, எங்கே திரும்பினாலும் நிம்மதி இல்லை, ஆனால் ஏதாவது ஒரு அமல் செய்யணும்னு தோணுது, பெரிய அமலெல்லாம் உட்காந்து செய்ய முடியலம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எல்லா நபர்களுமே செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு சக்தி மிகுந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் செய்யலாம், வயதானவங்களாக இருந்தாலும் செய்யலாம். ஏன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், அதற்கு இடையில் அவங்க இந்த மாதிரி அமல்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். அவங்களாலையும் செய்ய முடியாது, வயதானவங்களாலையும் செய்ய முடியாது. ஆனால் எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வார்த்தைக்கு அல்லாஹ் தாலா மயங்குவான். அப்படிப்பட்ட வார்த்தை என்ன அப்படின்னா அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் வஸல்லல்லாஹு அலன் நபியில் கரீம். இது இஸ்திக்ஃபார் ப்ளஸ் சலவாத் கொண்ட ஒரு அருமையான ஒரு திக்ர். இதில் இஸ்திக்ஃபாரும் இருக்குது, சலவாத்தும் இருக்குது. ஆனால் குட்டி சலவாத், குட்டி இஸ்திக்ஃபார். ஆனால் இதனுடைய பலன், நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் ஆமாம் என்று தலையசைப்பான். அந்த அளவு சக்தி மிகுந்த வார்த்தை. ஏன்னா நான் உங்களுக்கு நிறைய முறை சொல்லியிருக்கேன், இஸ்திக்ஃபார் என்பது துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு யுக்தி. அது எப்போ அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாவையோ அல்லது நம்முடைய அவசியங்களவோ நம்ம கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் உடனே தருவான். ஏன்னா இந்த வார்த்தையை சொல்வதற்காக தான் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய சோதனைகளையும் கஷ்டங்களையும் தேவைகளையும் கொடுக்குறான். அப்போ இந்த வார்த்தையை நம்ம சொல்ல சொல்ல அல்லாஹ்வின் மீது நமக்கு ஒரு அன்பு ஏற்படும், அல்லாஹ்வுக்கும் நம் மீது ஒரு அன்பு ஏற்படும். எப்போ இஸ்திக்ஃபார் சொல்கிறோமோ நம்முடைய சிரமங்கள் லேசாகும், நம்முடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்படும், குடும்பத்தில் நிம்மதியும் அன்பும் ஒற்றுமையும் பிறக்கும். ஏன்னா அல்லாஹினுடைய கருணை அந்த இடத்துல இறங்கும். அது மட்டுமல்ல, செலவாத்தில் எந்த செலவாத்தை ஓதுனாலுமே நமக்கு சிறப்பு தான். அதில் இந்த செலவாத்து ரொம்ப ரொம்ப சங்கையான ஒரு செலவாத்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சங்கை பொருந்திய நபியின் மீது செலவாத்தை பொழிவாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு குட்டி செலவாத்து. இந்த செலவாத்தை நம்ம சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை அப்படின்னு ஒரு ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அந்த அளவு இதை ஓத ஓத அல்லாஹ் தஆலா நமக்கு கௌரவத்தை அதிகப்படுத்துகிறான், நம்முடைய ஆற்றலை அதிகப்படுத்துகிறான், நம்பிக்கையை வலுப்படுத்துகிறான். நம்ம ஒரு சக்தி பெற்ற ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அந்த அளவு இந்த செலவாத்திற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. எனவே நீங்கள் ரொம்ப ஒரு மனம் உடைந்த ஒரு நேரத்தில் எல்லாமே முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த செலவாத் ப்ளஸ் இஸ்திக்ஃபார் கொண்ட இந்த குட்டி திக்கிற மூணு நாள் தொடர்ந்து நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இவ்வாறு தொடர்ந்து மூணு நாட்கள் நீங்கள் ஓதும்போது அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிரச்சனையெல்லாம் எந்த இடம் வந்துச்சு அப்படின்னே தெரியாது, அந்த அளவு இருந்த இடம் காணாமல் போகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய அவசியங்கள், அவசரங்கள், எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கி கொடுத்துருப்பான். மூணு நாளைக்கு பிறகு நீங்கள் இதனுடைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இந்த அமலை நீங்கள் முடிக்கும்போது உங்களுக்கு ஈமான் அதிகரிச்சிருக்கும். ஏன்னா செலவாத்தையும் இஸ்திக்ஃபாரையும் ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை சொன்னோம் அப்படின்னா ஒரே நாள்லையே நம்முடைய ஈமானின் அளவு அதிகப்படும். இது உண்மை. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அல்லாஹின் மீது எந்த அளவு நம்பிக்கை வருது அப்படிங்கிறத பாருங்க. இதனால் ஒவ்வொரு அமல்களின் பக்கம் நீங்கள் எவ்வளவு நெருங்குறீங்க அப்படிங்கிறதையும் கவனிங்க. கண்டிப்பாக இந்த மூணு நாளில் நல்ல மாற்றத்தை உங்களுடைய உள்ளத்திலும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சக்தி பெற்ற ஒரு குட்டி அமலை நியத்து வைங்க. இதை நியத்து வைக்கும்போது எல்லா மக்களுடைய ஹாஜத்தையும் அல்லாஹ் கபூலாக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவையும் கேட்டுக்கோங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நானும் உங்கள் அனைவருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க ஓதும்போது அதனுடைய நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.